இந்த மாவட்டம் கல்வியில் எப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை அடைந்திருக்கிறது என்பதை பெருமையோடு எடுத்து சொல்லியிருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சியர் உயர் திரு தினேஷ்குமார் IAS sir அவர்களே, நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகவும் துடிப்பானவர். பல்வேறு துறையில் சார்ந்து பல்வேறு விதத்தில் இந்த மாவட்டம் வளர்ச்சியடைய வேண்டும் என்று எண்ணுகின்ற அதே வேளையில் அதிகப்படியான முக்கியத்துவத்தை எங்களுடைய பள்ளி கல்வித்துறைக்கும் அவர் வழங்கி கொண்டிருக்கின்றார் என்பதற்கு முதலில் என்னுடைய துறை சார்ந்த என்னுடைய நன்றியை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நாள் என்பது என்னுடைய வாழ்நாளில் என்றைக்கும் மறக்க முடியாத ஒரு நாள். குறிப்பாக இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் என்று வரும்போது இன்றைக்கு இதற்கான இந்த சென்டர்ஸ் ஏறத்தாழ இன்றைக்கு நாம் திறந்திருக்கிறது மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16 பள்ளிக்கூடங்களில் இந்த சென்டர் நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம திறந்து வச்சிருக்கிறோம். இதில் முதல்ல நம்முடைய பாஸ்கரன் சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கணும் நான். ஏன்னா முதல்ல அதை செய்யணும்னு ஆசைப்படணும் இல்லையா? அதுவும் எங்களுடைய கிருஷ்ணகிரி மாவட்டம் என்று வரும் பொழுது ஏறத்தாழ 16 சென்டர்ஸ் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இப்போ இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 83 சென்டர்ஸ் இருக்குது. அதில் tamilnadu டில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 33 சென்டர்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த 33 சென்டரில் 16 சென்டர்ஸ் இன்றைக்கி நாம் இங்கே இருக்கிறோம். அது கிருஷ்ணகிரி மாவட்டம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. ஆக அதற்கு அவருக்கு என்னுடைய நன்றிகள். நான் பல நேரங்களில் நான் அவரோட பல நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். அங்கே போகும்போது மாணவர் நலன் சார்ந்து ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை நாம் எப்படி உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு அவர்களிடம் இருக்கின்றது. ஆனால் தான் தேடி தேடி அரசு பள்ளியாக வந்து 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 தன்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்கிறார். இன்னைக்கு கிட்டத்தட்ட 4.44 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஒரு லேப்ஸ் இன்றைக்கி அவர் அமைச்சு தந்தது. முதல்ல அவருக்கு என்னுடைய நன்றிகளை நம் அனைவரும் சார்பாக நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். ஆக அப்படி இன்றைக்கு கல்வி என்று வரும்பொழுது ஏன் நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர் இவ்வளவு அக்கறை எடுத்துக் கொள்கின்றார்? கல்வியும் சுகாதாரமும் என்னுடைய இரு கண்கள் என்று ஏன் சொல்லுகின்றார்? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜனநாயக ரீதியாக ஒரு நாடு எப்படி இருக்கிறது என்பதற்கு ஒரு அளவுகோல்னா எங்கேருந்து வரும் என்று பார்த்தீங்கன்னா, நமக்கு எப்படி சுகாதாரம் எப்படி இருக்கின்றது, மருத்துவம் எப்படி இருக்கின்றது, கல்வி எப்படி இருக்கிறது, இது சார்ந்து தான் ஒரு ஜனநாயகத்தோடு அந்த நாடு விளங்குகிறதா என்பது ஒரு அளவாக அதை பார்க்கின்றோம். அதை உணர்ந்த tamilnadu டைய முதலமைச்சர் தொடர்ந்து இந்த இரண்டு துறைக்கும் அதிகப்படியான முக்கியத்துவம் அவர் கொடுக்கும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்களுடைய உழைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வருகை தந்திருக்கின்ற மக்கள் பார்த்தீங்கன்னா உழைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா tamilnadu முதலமைச்சரோட 10% நாங்கள் போட்டுட்ருக்கோம். நாங்கள் இன்றைக்கும் ஆட்சி பொறுப்பு வந்து 4 வருஷத்தை கடந்து இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டமாக போய் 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 அங்கே இருக்கின்ற திட்டங்களை தொடங்கி வைக்கிறார், அங்கே இருக்கின்ற மக்கள்கிட்ட கருத்துக்களை கேட்கிறார், அங்கே இருக்கின்ற மனுக்களை பெறுகிறார். ஸோ தொடர்ந்து உழைக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் நான் பெற்றிருந்த காரணத்தினால தான் நீங்கள் எல்லாரும் சொல்கிற மாதிரி இந்தியாவிலே ஒரு முன்னேறிய இடத்தில் நாம் இருக்கிறோமே கல்வி என்பது காரணம் அந்த முதலமைச்சரை பெற்றோம். கேப்டன் ஆஃப் the ship என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு தலைமை எப்படி இருக்கின்றது அது சார்ந்து தான் மற்ற அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மற்ற பிரதிநிதிகள், அதை சார்ந்திருக்கின்ற அரசு அலுவலர்கள் எல்லாம் உழைப்பாங்கன்னா அந்த தலைவர் ஒரு கனவு காணுகிறார்.
அந்த கனவுல எங்களுடைய பிள்ளைங்க, எங்களுடைய அரசு பள்ளியில் படிக்கின்ற பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உயர்ந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். அது சார்ந்து நாங்களாம் உட்காந்து ஒரு திட்டத்தை தீட்டிட்டு இருக்கோம், அவ்வளோதான். ஆக அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் இருக்கின்ற ஒரு தமிழ்நாட்டில் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். நீங்கள் டெக்னாலஜி வைஸ் நம்ம இவ்வளோ பேசுகிறோம். நடந்து முடிந்த கூட்டத்தொடரில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கலாம், tamilnadu முதலமைச்சருடைய அந்த பல்வேறு விதமான அறிவிப்புகள் கிட்டத்தட்ட 65 கோடி ரூபாய் மதிப்பீடில் 65 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து ஏறத்தாழ 2676 பள்ளிக்கூடங்களில் அங்கே இருக்கின்ற லேப்ஸ், அங்கே இருக்கின்ற இது போன்ற திறன்மிகு வகுப்பறைகளை நாம் மேம்படுத்த வேண்டும் என்று நிதி ஒதுக்கீடு செய்கிறார். சார், அது மட்டும் இல்லை, ஒரு 56 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து கிட்டத்தட்ட 880 பள்ளிக்கூடத்திற்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய லேப்ஸ் இன்னைக்கு தகுந்தாப்புல, இன்னைக்கு ட்ரெண்டுக்கு தகுந்தாப்புல அதையும் நாம் அப்கிரேட் பண்ண வேண்டும் என்று அதுக்கென்று நிதி ஒதுக்கீடு செய்கிறார். இப்படி ஒவ்வொன்றையும் கிட்டத்தட்ட 160 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து கிட்டத்தட்ட 2000 ஸ்கூல்ஸ்க்கு புதிதாக ஹைடெக் லேப்ஸை உருவாக்க வேண்டும் என்று நிதி ஒதுக்கீடு செய்கிறார். இந்த டெக்னாலஜி அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு வந்து எப்படி நம்ம அடாப்ட் பண்ணிக்க வேண்டும். வெறும் உலக லெவலில் நிறைய ட்ரெண்ட் வந்திருக்கோம், ஒரு 20 வருஷம் கழிச்சு தான் நமக்கு வரும் என்று இல்லாமல் உலகத்தில் இன்னைக்கு வந்துச்சுன்னா அடுத்த நாள் தமிழ்நாட்டில் அது வந்துரும்பா அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு நம்ம டெக்னாலஜி நம்ம கொண்டு வருகிறோம் என்று சொன்னால், இது சார்ந்து நம்முடைய பிள்ளைங்க நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொல்லுகிறேன். ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, என்னதான் டெக்னாலஜி வந்தது என்று சொன்னாலும் ஒரு கிளாஸ் ரூமில் 40 பிள்ளைங்களுக்கு முன்னாடி ஒரு டீச்சர் நின்று பாடம் நடத்துறதுக்கு சமமாக வேறு எதுவுமே வந்து விடாது. ஆக அப்படி நம்ம டீச்சர்ஸ் அந்த கனெக்ட் இருக்குங்க பார்த்தீங்களா, அந்த பர்சனல் கனெக்ட் அப்படிங்கிறது அங்கே தான் வரும். அந்த உணர்வை புரிந்து கொள்வது. நீங்கள் ஜூம் கிளாஸில், ஆன்லைன் கிளாஸில் யாராச்சும் எடுக்க உட்காந்து நீங்கள் பார்க்கலாம், அந்த உணர்வுகளை புரிந்து கொள்ளும்பொழுது நின்று இப்போ பாடம் நடத்துவதற்கு ஈடாக இவர் எதுவுமே என்னதான் டெக்னாலஜி உயர்ந்த நாடாக இருந்தால் இன்னும் நம்மளோட டீச்சர்ஸை போராடிக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அந்த மனித தன்மை உள்ளவர்கள் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள். ஆக அந்த ஆசிரியர் பெருமக்கள் நமக்கு என்ன அறிவுரை சொல்லுகிறார்களோ அதை முழுமையாக உள்வாங்கிக் கொள்கிறவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். ஏன்னா இது நான் தனிப்பட்ட முறையில் நான் இதை உணர்ந்திருக்கின்றேன். 234 தொகுதிக்கும் நான் நேரடியாக சென்று ஆய்வு பணியை செய்திருக்கேன் என்று சொல்லும் பொழுது, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கிணத்துக்கடவு அப்படிங்கிற ஒரு தொகுதியில் அங்கே இருக்கின்ற ஒரு பிரீமியர் மில்ஸ் அரசு மேல்நிலைப் பள்ளியை சார்ந்திருக்கின்ற சாந்தாமணி அப்படிங்கிற ஒரு டீச்சர், அவங்களுக்கு 2 கண்ணுமே தெரியாது. ஆனால் அந்த டீச்சர் ஒரு பாடத்தை எவ்வளவு எளிதாக சொல்லித் தரலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் அவங்களே ஒரு கிளாஸ் பாடம் எடுத்து அதை ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்பில் கிட்டத்தட்ட 500 வீடியோஸ் அவங்க போட்டிருக்கிறாங்க. ஏன்னா எளிய முறையில் என் பிள்ளைக்கு நான் சொல்லித்தரேன், அந்த பிள்ளைங்களுக்கு புரிகிறது என்று சொன்னால் கிணத்துக்கடவை சார்ந்திருக்கிற அந்த ஒரு ஸ்கூலை சார்ந்திருக்கிற பிள்ளைகள் மட்டும் அதை பயன்பட்டா பத்தாது, இந்த எளிய முறையை tamilnadu முழுவதும் இருக்கின்ற பிள்ளைகள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற ஒரு ஆசை வருது பார்த்தீங்களா. அதுதான் தமிழ்நாட்டை சார்ந்திருக்கிற ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்ற நாட்டை சார்ந்திருக்கிற ஆசிரியர் பெருமக்களுக்கும் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு வித்தியாசமாக அதை நான் பார்க்கின்றேன். அதே போன்று கவிமணி தேசிக விநாயகம் அவர்களுடைய பெயரில் இருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு நான் சென்றிருந்தேன்.
அந்த மாவட்டத்துக்கு போகும்போது அங்கே இருக்கின்ற ஒரு மரம், நான் இன்ஸ்பெக்ஷன் நான் பாட்டு யார்ட்டையும் சொல்லாமல் தான் போவேன் பொதுவாக. அங்கே போகும்போது அங்கே ஒரு மரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மேக்ஸ் சார்ந்திருக்கின்ற ஃபார்முலாஸை வந்து கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. நான் கேட்டது என்னம்மா இந்த மாதிரி மரம், இது பேர் கணித மரம், இதுக்கு பேர். பிள்ளைங்க இன்டர்வல் டயத்தில் வெளியில் விளையாட வரும்பொழுது கூட அந்த மரத்துக்கிட்ட நின்று ஒரு 2-3 ஃபார்முலாஸை படிச்சுட்டு போனால் கூட அது எங்களுக்கு மிகவும் போதுமானதாக உள்ளது என்று அந்த டீச்சர் சொல்கிறாங்க. இப்படி அர்ப்பணிப்புணர்வோடு இருக்கக்கூடிய டீச்சர்ஸை பெற்றிருக்கிற நம்முடைய tamilnadu இது. நான் கண்ணில் பார்க்காம இன்னும் பல பேர் பலவிதமான இன்னோவேட்டிவான இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி இன்னோவேட்டிவான இனிஷியேட்டிவ்ஸ் எடுக்கும்பொழுது, இது மாதிரியான ஸ்டெம் லேப்ஸ் நாங்கள் கொடுக்கும்பொழுது, இது மாதிரியான லேர்னிங் சென்டர்ஸ் நாங்கள் கொடுக்கும்பொழுது இன்னும் அதிக அளவில் அது உங்களுக்கு பயனுள்ளதாக எங்களுடைய டீச்சர்ஸோட கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக அது இருக்கும். நான் நம்முடைய மாணவ செல்வங்கள் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான். இந்த வயசு என்பது படிக்கக்கூடிய வயசு. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் உங்கள்கிட்ட வைக்கிற வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், படியுங்கள், படியுங்கள், படியுங்கள். படிப்புக்கு தடையாக எது வந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று நம்முடைய தமிழ்நாட்டோட முதலமைச்சர் சொல்றார். ஆக அதை உணரக்கூடிய பிள்ளைகளாக நீங்கள் ஒவ்வொருவரும் இருந்திட வேண்டும். மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள், தயவுசெய்து நம்முடைய பிள்ளைங்களை மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு இருக்கக்கூடிய திறமையை கண்டுபிடிக்க வேண்டிய அந்த பொறுப்பு என்பது அது கூட்டு பொறுப்பு தான். அது ஆசிரியர்களுக்கும் சரி, நம்முடைய பெற்றோர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நம்ம பிள்ளைங்களுக்கு எது ஸ்ட்ரென்த்தாக இருக்குது எது வீக்காக இருக்குன்னு கண்டுபிடிக்க வேண்டும். 100க்கு 100 எல்லா பிள்ளைங்களும் வாங்கிட முடியாது. சில பிள்ளைங்க 60 மார்க் வாங்கும், சில பேர் 100க்கு 100 வாங்க, சில குழந்தைங்க ஜஸ்ட் பாஸ் கூட வாங்குவாங்க. ஆனால் ஜஸ்ட் பாஸ் வாங்குற பிள்ளைகளுக்கு என்ற திறமை 100க்கு 100 வாங்குற பிள்ளைகளுக்கு இருக்காது. அந்த திறமையை கண்டறிய வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு. அதனால தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கலை திருவிழா என்கின்ற ஒரு திருவிழாவை கொண்டு வர்றார். அதில் பிள்ளைங்க நல்லா பாட தெரியுமா கலந்துக்க சொல்லுங்க, நல்லா கவிதை எழுத சொல்லுமா தெரியுமா கலந்துக்க சொல்லுங்க, நல்லா ஓவியம் வரைய தெரியுமா கலந்துக்க சொல்லுங்க. ஸோ இது சார்ந்து ஒரு கலையரசன் ஒரு கலையரசி விருதுகளை நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சரும் அதில் கலந்து கொள்கிறார் என்று சொல்லும் பொழுது இது நம்முடைய பிள்ளைகளோட திறமையை கண்டறிய வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். ஸோ அதை உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்லுகிறேன். நான் ஆக அந்த விதத்தில் நீங்கள் நல்ல ஒரு நிகழ்வை நான் இன்னைக்கு கலந்து கிருஷ்ணகிரியில் நான் கலந்து கொண்டு உள்ளபடியே நான் பெருமையாக கருதுகின்றேன். இது என்றைக்குமே இது வந்து கல்வியில் பின்தங்கிய மாவட்டம்லாம் தூக்கி எறிஞ்சாச்சு. இன்னைக்கு கல்வியில் முன்னேறிய மாவட்டமாக இது போயிட்டுருக்குது. இன்றைக்கி நீங்கள் நம்மளுடைய கலெக்டர் சார் சொன்ன மாதிரி 21வது இடம் 18வது இடம்னு சொல்லிட்டீங்க. அடுத்த முறை 5 பிளேஸ் நாங்கள் கண்டிப்பாக வருவோம் என்ற அந்த உறுதியையும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அது யார் மேல் வைத்திருக்கின்ற நம்பிக்கை என்று சொன்னால் இன்றைக்கு இது போன்ற தலைமை ஆசிரியர்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை. ஆக தலைமை ஆசிரியர்களும் நீங்களும் அந்த பெருமைக்குரியவர்களாக நீங்கள் இருந்திட வேண்டும். ஏன்னா ஏற்கனவே நம்முடைய கனவு ஆசிரியர் இது அண்ணா தலைமைத்துவ அந்த விருதுக்கும் நம்முடைய தலைமை ஆசிரியர் தேர்வாகி இருக்கிறார் என்கிற அந்த நல்ல செய்தியும் இருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் இது போன்ற மற்ற ஆசிரியர்களும் இது நமக்கான ஒரு ஊக்கத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். டெக்னாலஜி நிறைய பயன்படுத்துங்க. அதே நேரத்தில் பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்தும் போது நல்லது எது கெட்டது எது என்பதையும் அப்பப்போ எடுத்து சொல்லுங்கள். ஏன்னா பிள்ளைகள் என்பது யாரோ பெற்ற பிள்ளை இல்லை, நம்மளை தேடி வருகின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நம்முடைய பிள்ளைகள் என்கின்ற எண்ணத்தை நாம் ஒவ்வொருவரும் மனதில் கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.